ஹாய் சொல்லிருங்க.
ஹாய். அதான் இப்போது சரி ஊருக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
ம்.
அதான் சரி ஒரு சிஸ்டம் நான் அகலையா வாங்கலாம்னு சொன்னேன். அவளும் ஓகே சொல்லி இப்போ நாங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டோம். இதை செட் பண்ணி வச்சுட்டு தண்ணி, அது என்னென்னா சொட்டு நீர் பாசனமா அது பண்ண போகிறோம்.
ஆ,
எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க அந்த வார்த்தையை.
ஹாய்.
இந்த நீடில் மாதிரி இருக்குல்ல, இதில் ஹோல்ஸ் போட்டுறக்கூடாது. இது இதுக்கெல்லாம் உள்ளே குத்தி வைக்கிறதுக்கு, சரியா?
ம்.
இந்த மாதிரி ஒரு நல்ல இடமா பார்த்து குத்தி வச்சுட்டு, அது ரொம்ப வேர்கிட்ட வைக்காம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஸ்லோவாக திறந்துடணும்.
அதில் வந்துட்டு ஒரு மாதிரி நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கொடுத்துருக்காங்க. அப்படியே லைட்டாக ஸ்லோவாக டேர்ன் பண்ணால், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், பாட்டில் ஓட்டை போடணும், இல்லைன்னா ஏர் லாக் ஆகும்.
ம், ஆமாம். இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்துட்டு நேற்று காலையில் தண்ணி ஊற்றினேன். அதுக்கடையிலே காஞ்சே போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வெயில் அடிக்குதுங்க.
பெங்களூர்லேயும் வெயில் தான்.
ஆமாம், நான் இந்த இதோட லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மொத்தம் 24 பீஸ் கிட்ட வந்துச்சு.
ஆமாம், நல்லா தான் இருக்குது. நானும் என்னமோ ரேட்டு கம்மி, நல்லா வேலை செய்யாதுன்னு நினச்சேன். நல்லாவே வேலை செய்யுது.
ஆமாம், 24 பீஸ் வந்தது. 300 அண்ட் சம்திங்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நல்லா தான் இருக்குது. இது எப்படினாலும் ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒண்ணா?
அப்படி தானே தான்?
தெரியலையே,
ஆ, வந்து பார்த்து செடி உயிரோட இருந்தால் தான் தெரியல.
தெரியும். ஆமாம், அதான் இப்போ இதுக்கு தான் ட்ரையலுக்கு தான் வச்சுருக்கேன்.
ஆமா, வெறும் இது ஒண்ணா?
பார்ப்போம் என்ன கதைன்னா.
ம் ம் ம்.
இந்த பிளாஸ்டிக் ஒன்று தருவாங்க. இதை தான் பாட்டில் நம்ம மாட்டுவோம். இது இந்த டெஃப்லான் டைப் எதுக்குன்னா, இந்த பிளாக் <clears throat> நான் டேப் இருக்குல்ல, இதுக்கும் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
லீக் ஆகாமல் இருக்க. ம்
அப்புறம் தனியாக வந்து இந்த மாதிரி நிறைய டேப்ஸும் கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
நம்ம எல்லாத்தையும் வந்து அசம்பிள் பண்ணி மேலே ஒரு வாட்டர் பாட்டில் மாட்டி, வாட்டர் பாட்டில் ஒரு மூடியை ஓட்டையை போட்டு உள்ளே சொருகி வச்சா
ம். நார்மலாக அரை லிட்டர் பாட்டில் எல்லாத்துக்குமே வந்து பொருந்துது.
வரல, எல்லாமே செட் ஆகும்.
அப்படியா?
நம்ம ஜூஸ் குடிக்கிறோம்ல, அது எல்லாமே செட் ஆகும்.
ம். 1 லிட்டரும் நிற்குமா? கீழே விழாது பாட்டில்?
1.5 லிட்டர் கூட நிற்கும். இவ்வளோ நல்லா இவ்வளோ லென்த் உள்ளே போகும்ல.
ஆ.
நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, மண்ணு ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா உள்ள சான்ஸ் இருக்கு.
ம்.
நல்ல மண்ணு ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தாங்கும்.
சரி, பார்க்கலாம். நாங்கள் வந்து வச்சுட்டு போகலான்னு நினச்சிருக்கோம்.
வச்சுட்டே செட் பண்ணுறோம்.
அந்த செடி, அப்புறமா இந்த செடி.
ஆமா, நான் ஒரு மாஸ்டர் தனீஷ்.
ஆமாம், மாஸ்டர் தனீஷ். அப்புறம் இந்த செடி எல்லாத்துக்கும் வச்சுட்டு போகலான்னு நினச்சிருக்கோம். பார்க்கலாம். இது வந்துட்டு சித்துக்கு ஒரு புக்கு வாங்கியிருக்கேன்.
ஓ, புக்கா?
ம், தம்பிக்கு.
கண்டிப்பா.
ம்
The ultimate workbook for children.
ம். இது வந்து ஏஜ் குரூப்பில் வரும். இந்த பிரெயின் பூஸ்டர் உண்டுல்ல, அந்த மாதிரி புக்கு தான்.
ஆமா, ஜம்போ பிரெயின் பூஸ்டர்.
ஆமாம்.
ஆனா ஆக்சுவலி
உன் புக்கை நீ கம்ப்ளீட் பண்ணிட்டியா? எப்போ முடிப்ப? தம்பி முடிச்சாச்சா உன் புக்கை?
நான் அதை ஸ்டார்ட்டே பண்ண மாட்டேன்.
ஊருக்கு போகும்போதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு போவேன்.
இது
அவன் அழகாக முடிக்கவும் செஞ்சுருவான். நம்மளுக்கு வந்து லேட் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு ஒர்க்கு ஜாஸ்தி.
ஆமா, நான் தான் எப்பவுமே பண்ண மாட்டேன்.
அவருக்கு ஏன் பண்ண மாட்டேன், ஏன் பண்ண மாட்டேன், ரீசன் சொல்லு.
நான் எப்பவுமே பண்ண, நான் டேப் வந்து பார்த்துட்டே இருக்கேன்.
நல்ல அறிவுடா. ம்.
இங்க பாருங்க, 190க்கு வரைக்கும் இருக்கு.
ஆமாம், 190 வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி பிரெயின் பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு நிறைய புக்ஸ் வரும். நீங்கள் வந்து இந்த லீவுக்கு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஜாலியாக உட்காந்து இந்த ஒர்க் ஷீட் மாதிரி இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். ஏஜ் பை அதான் 5லேருந்து 6 அந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நான் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5+ சித்துக்கு வேண்டி 5+க்கு வாங்கியிருக்கேன்.
நீங்க கொஞ்சம் பிச்சு தரீங்களா?
தனீஷுக்கு வந்துட்டு 8+ வாங்குவேன். அவன் இன்னும் ஒரு புக் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணலை. அந்த புக் முடித்த பிறகு அவனுக்கு வேறு வாங்கணும். எப்படி இருக்கு இடியாப்பா தேங்காய் பால்?
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம்,
சாப்பிட்டாச்சு.
அதுக்கே ரெண்டு பேரும் திருட மாதிரி முழிக்கிறீங்க.
அவன் என்ன சொல்லுவான்னு நான் பார்த்தேன்.
எப்படி இருக்கு மக்களே?
நல்லா இருக்கு.
அவனோட ஃபேவரட்.
Friends, good evening. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ பண்ணியிருக்கேன். அது என்னதுன்னா how to say fruits name from English to Tamil. இப்போ நம்ம அந்த கிச்சனில் போய் ஃப்ரூட்ஸோட நேம்ஸ்லாம் சொல்லாமா? சமையல் அறை வாங்க, சமையல் அறைக்கு வந்துட்டோம். ஆனால் மீனிங் வந்து சொல்கிறேன். வாட்ஸ் the meaning of சமையல் அறை? நீங்கள் எல்லாம் கேட்பீங்க கமெண்ட்டில் தெரியும். அந்த மீனிங் இருக்குல்ல சமையல் அறைக்கு, அது வந்து கிச்சன். இதோ இங்கே எல்லாமே இருக்குல்ல, எல்லா திங்ஸ் கிச்சனுக்கு, அதை தான். சரி, இப்போ ஃப்ரூட்ஸ்க்கு போகலாம். பாருங்க, இது டொமேட்டோ. இப்போ பாருங்க, டொமேட்டோ எப்படி வந்து தமிழில் அந்த சொல்லுவோன்னா தக்காளி. இப்போ நெக்ஸ்ட் போகலாம். இது பொட்டேட்டோ. பொட்டேட்டோ வந்து எப்படி வந்து சொல்லுவோன்னா தமிழில் அது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து ஆக்சுவலி இங்கே க்ரீன் க்ரீனாக இருக்கும்னு அது ஷாப் கீப்பர்ஸ்க்கு தெரியும். இந்த அது உள்ளே வந்து முளைச்சிட்டு இருக்கும், அதுதான். சரி, இப்போ நெக்ஸ்ட் போகலாம். இங்கே பாருங்க, இது இருக்குல்ல, இது வந்து ஆனியன். இந்த ஆனியன் வந்து எப்படி தமிழில் சொல்லுவோன்னா வெங்காயம். ஓகேயா? இப்போ நெக்ஸ்ட் அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ வந்துட்டு நல்லா டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராபெரி மஃபின் தான் வந்துட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு அதில் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு எண்ணெய், 1/4 கப் அளவுக்கு சீனி, 1/4 கப் அளவுக்கு பால். ஒரு 7 ஸ்ட்ராபெரியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். நெக்ஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த சீனி கொஞ்சம் கரையணும். இப்போ இதில் ஒரு 1.25 கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அவ்வளோதான், மஃபின்ஸுக்கு மாவு ரெடி. இந்த மாதிரி டின் ஒன்று எடுத்துட்டு இதில் வந்துட்டு ஆயில் கிரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் மாவு ஊற்றிப்போம். இப்போ எல்லாத்துலேயுமே மாவு ஃபில் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது மேலே போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ல, அதுக்காக. சரியா?
ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதை அவனில் வச்சுட்டு கரெக்டாக 180 டிகிரிக்கு ஒரு 30 நிமிஷம் வந்துட்டு வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மஃபின்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஆமாம், அவ்வளோதான். மஃபின் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணால் அது ஒரு பக்கம் ஓப்பன் ஆகுது பாருங்கள். நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? நேற்றுக்கு வந்துட்டு மால் ஆஃப் ஏஷியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெங்களூரில் ஒரு பெரிய மால் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ் வாங்குறதுக்காக அங்கே போயிருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுமே செட் ஆகலை. செட் ஆகலை மீன்ஸ் ப்ரைஸ் செட் ஆகலை. சும்மா டபிள்யூலலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் குர்தாஸே வந்து 6000 7000 சொன்னாங்க. நான் ஒரு 2000 ரூபாய்க்குள்ள ஒரு 2 ட்ரெஸ் வாங்கிட்டு வரணும், ஒரு மொத்தமாக பட்ஜெட் ஒரு 4000க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சா எனக்கு எதுவுமே செட் ஆகலை. ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. ட்ரெஸ் வாங்குறதுக்குன்னு அந்த மால் பக்கம் யாரும் போயிடவே போயிடாதீங்க, எல்லாம் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ரொம்ப தேடி பார்த்தா எனக்கு எதுவுமே கிடைக்கல. சரி போங்கடா நீங்களும் உங்கள் மாலும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வெளில வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா சோச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூம் இருந்தது. சரி அங்கே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். இந்த ஒன்று தான் பிடிச்சிருந்தது. அங்கே அந்த கடையில் இருந்ததுல இது ஒன்று தான் எனக்கு பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்கிறத விடவும் இந்த கலர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது, என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரியும் இருந்தது. எல்லோ வித் க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதனால சரி இது ஒன்று மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பலாசோ பேண்ட்டோடு வருது, அதனால இது ஒன்று மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். சரி இன்னைக்கு போய் வேறு ட்ரெஸ் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போடுற மாதிரி ஏதாவது வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் நேற்றுக்கே கடையில் சுற்றி செம்ம மூட் அவுட் ஆயிடுச்சு. அதனால் ட்ரெஸ் எதுவும் வாங்கலை. சரி போதும் இந்த ஒரு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. செடியிலலாம் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய தளிர் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. உள்ளெல்லாம் நிறைய வந்துட்டு குட்டி குட்டியாக குருத்துருக்கு. ஆனால் இது எப்படி நான் வரும்போது இருக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இதெல்லாம் விட்டுட்டு ஊருக்கு போகிறதுக்கு. இதனால தான் செடி பெட்ஸு எதுவுமே வந்துட்டு இவ்வளோ நாள் வந்து வளர்க்காததே. இப்போ ஒரு ஆசைக்கு வச்சேன், இப்போ ஊருக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது. இதில் வச்சிருக்கிற இந்த மணி பிளான்ட்டும் அதே மாதிரி தான். ஆனால் அந்த செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி குறவாக ஊற்றினாலே நல்லாவே தாங்குது. ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னா 4 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக தண்ணி ஊற்றியே ஆகணும். இது ஒரு 3 நாள் தான் ஆச்சு. மண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இறுகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் நிறைய அந்த இதெல்லாம் உண்டுல்ல, அந்த கேக்டஸ் உண்டுல்ல, அதெல்லாம் கூட வந்துட்டு இங்கே வந்து நட்டு வச்சேன். இதில் வச்சா குறுக்கும் அப்படின்ட்டு. அது ரெண்டனமும் அழகாக குருத்து வந்திருக்கு.
வரும்போது இருக்குமான்னு தான் எனக்கு தெரியல. இந்த செடி பாருங்க, உள்ளேருந்து இப்போ தான் வந்துட்டு குருத்துட்டு வருது. ஆல்ரெடி ஒரு 2 லீஃப் வந்து நான் வாங்கி வச்சதுக்கு பிறகு புதுசாக வந்துருச்சு. இந்த செடியும் எப்படி தாங்கும்னு தெரியல. ஏன்னா இதுக்கெல்லாம் தண்ணி வந்துட்டு அடிக்கடி ஊற்றணும். கேக்டஸ்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கெல்லாம் தண்ணி ஊற்றலைனா கூட அப்படியே வந்துட்டு மெயின்டைன் ஆகும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து தண்ணி அடிக்கடி ஊற்றணும். அந்த பாட்டிலில் தான் வந்துட்டு குத்தி வச்சுட்டு போகணும். தாங்குமான்னு தெரில. நான் வந்ததுக்கு பிறகு செடியெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா நான் வந்துட்டு அந்த பாட்டிலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் வாங்கிக்கோங்க, இப்போதைக்கு வாங்காதீங்க சரியா? செடியில் பாருங்கள், மேலெல்லாம் வந்துட்டு அழகாக முளை மாதிரி. இது வந்துட்டு மேக்ஸிமம் தாக்கு பிடிக்கும் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கரெக்டாக இங்கே சன்லைட்டும் படும். அது மட்டும் இல்லை, தண்ணி வந்துட்டு ரொம்ப நாளைக்கு ஊற்றுனாலும் இது அப்படியே இருக்கும். தண்ணி ஊற்றுனாதான் இந்த செடிக்கு பிரச்சனை. தண்ணி ஊற்றலாம் ஒன்றுமே ஆகாது. கொஞ்சமாக நம்ம தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிட்டோம் அப்படின்னாலும் வேர்லேருந்து அழுகிரும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இந்த செடி வந்து இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, ஆனால் இதுக்கு கீழே வேர் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து தண்ணி ஆகாது இந்த செடிக்கு. அதனால் மேக்ஸிமம் இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வந்ததுக்கு பிறகு எனக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்க போகுதுன்னு தெரியல. இதுவும் அதே போல தான், இதுவும் தாங்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாத்தையும் எடுத்து இந்த டேபிளை கொஞ்சம் நகர்த்தி போட்டு இந்த இடத்துல வச்சுட்டு போகலான்னு நினச்சிருக்கோம் மனசில். அப்புறம் இவரும் எப்படி இருப்பாருன்னு தெரியல. இது வரைக்கும் 2-3 டைம் வந்துட்டு 10 டேஸ் அந்த மாதிரிலாம் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கோம். அப்போல்லாம் வந்துட்டு அவர் பாட்டிக்கு இருந்தார். ஃபுட்டு வந்துட்டு அந்த ஆட்டோ டிஸ்பென்சர் உண்டுல்ல, அதில் போட்டுட்டு போகணும். இருப்பல்லடா நாங்கள் வர வரைக்கும் பத்திரமா இருண்ணா. எப்படி கேட்குற பார்த்தீங்களா? இருப்பல்லடா, இருக்கணும்டா, நீ இங்கே தான் இருக்கணும் சரியா? சோறு வேணுமா? சோறு போட்டால் உங்கள் டேடி என்னை திட்டுவார். Okay, bye bye.